வணக்கங்க.
வணக்கம் மேம்.
எங்கேருந்து வரீங்க? நீங்கள் ரேவதி அக்குபஞ்சர் கிளினிக்கு வந்து உங்கள் பாப்பாவை ட்ரீட்மெண்ட் கூப்பிட்டு வந்திருந்தீங்க. உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
Okay ma'am. ஆ நான் வந்து இங்கே தான் மேம், நாமக்கல்ல தான் இருக்கேன்.
ஓகே.
பாப்பாவை வந்துட்டு ஹியரிங் லாஸ் கொஞ்சம் பாப்பாவுக்கு இருந்தது. அதை வந்து உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்றதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கேன் மேம்.
எங்க இதுக்கு முன்னாடி ஹியரிங் லாஸ் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
பாப்பா வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொன்னால் அதை வச்சு நாங்கள் டெஸ்ட் பண்ணோம்.
ஓகே.
டெஸ்ட் பண்ணதில் அவளுக்கு வந்து ஒரு இயரிங்கில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு உங்களை வந்து கா contact பண்ண வந்தோம் மேம்.
ஓஹோ. அதாவது எவ்வளோ நாளா, எப்போ இந்த பிரச்சனை உங்களுக்கு தெரிய வந்தது? அந்த பாப்பாவுக்கு
வித் டூ மந்த்ஸ் பிஃபோர் தான் மேம். நான் வந்து செப்டம்பரில் செக் பண்ணேன்.
ஆ.
உங்களை வந்து நவம்பரில் பார்த்தேன். டூ மந்த்ஸ் பிஃபோர் நான் ஐடென்டிஃபை பண்ணேன் மேம்.
ம். ஓஹோ. டோட்டல் அந்த ப்ராப்ளம் இப்போ சின்ன பிறந்ததுல இருந்து நீங்க அதை நோட்டீஸ் பண்ணீங்களா?
ஆ பிறந்ததுலேருந்து அவளுக்கு எந்த ஒரு இது டிசபிலிட்டிஸும் இல்லை மேம் வந்துட்டு.
இப்போ இப்போ பாப்பாக்கு என்ன வயசுங்க?
இப்போ பாப்பாவுக்கு டுவெல் அண்ட் ஆஃப் மேம். நான் வந்து பார்க்கணும்.
ஓ, ஸோ ஸோ உங்களுக்கு வந்து டுவெல் இயர்ஸ்ல தான் நீங்க ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்க, ரைட்டுங்களா?
ஆமாம் மேம், ஆமாம். ம்.
அதுக்கு முன்னாடி வரையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் தெரியல.
இல்லை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்க. என்ன பிரச்சனை தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க பாப்பாக்கு ஹியரிங் லாஸ்ன்னு உங்களுக்கு புரிஞ்சுது?
பாப்பாவே அந்த சைடு வந்து எனக்கு சரியாக கேட்க மாட்டேங்குது, இந்த சைடு பேசுங்கன்னு சொல்ல ஆரம்பித்தா மேம்.
ஆ. ஓ, சரி.
அப்போ இருந்து தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் வந்துட்டு.
உடனே நீங்க எங்க போய் அதை டெஸ்ட் பண்ணீங்க?
நான் வந்துட்டு நியூரோவில் செக் பண்ணேன் மேம் வந்துட்டு.
ஆ.
நியூரோ ஃபவுண்டேஷனில் செக் பண்ணோம். அவங்க வந்து ஆடியோமெட்ரி செக் பண்ண சொன்னாங்க.
ஓகேங்க.
செக் பண்ணதில் ஒரு இதில் வந்துட்டு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் தான் இருக்குது. அதனால தான் அந்த பாப்பாவுக்கு வந்து Right side, left.
எந்த காதுலங்க?
ம் ம்
Left side. ம். லெஃப்ட் சைடு வந்து டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் தான் இருந்தது.
ஆமாம் ஆமாம் ma'am.
Right சைடுங்க?
Right side eighty something இருந்தது மேம்.
எயிட்டி சம்திங் இருந்தது.
ம் ம்.
ஓ, சரிங்க. அதுக்கப்புறம் இங்க நம்ம இதை ரெக்கவர் பண்றது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுங்க?
ஆ நான் வந்து கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணேன் மேம். சர்ச் பண்ணிவிட்டு உங்களை contact பண்ணேன்.
ஓகே.
contact பண்ணதில் நீங்கள் ஷூரிட்டி கொடுத்தீங்க, கண்டிப்பாக நான் சரி பண்ணி கொடுத்துறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னீங்க மேம்.
ஓகே.
அது நான் திருப்தி அடைஞ்சிட்டு நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன் மேம்.
ஓகேங்க. ஸோ வந்து நம்ம பல்ஸ் பார்த்த அன்னைக்கே வந்து என்ன ரீசன்னால ஹியரிங் ப்ராப்ளம்னு நான் சொன்னேன்னா உங்களுக்கு?
ஆ கண்டிப்பாக மேம். அது எல்லாமே அன்றைக்கே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
ஆமா. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு கிட்னில ஸ்டோன் இருந்தது இல்லையா?
ம். ஆமாம் மேம், ஆமாம் மேம்.
ஸோ கிட்னில ஸ்டோன் இருந்ததும் நம்ம பல்ஸ் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டோம்.
ம்.
பத்தாவதுக்கு பித்தப்பையில ஸ்டோன் இருந்தது. ஸோ ஒவ்வொரு ஆர்கனும் ஈவன் எல்லா உறுப்புகளும் டுவெல் ஆர்கன்ஸுமே கொஞ்சம் வீக்னஸ்ல தான் இருந்தது, பயங்கர வீக்னஸ்ல இருந்தது.
அதான் அதான். ம் ம்.
ஸோ டுவெல் இயர்ஸ் பொண்ணு பொண்ணுங்க கூட இவ்வளோ வீக்னஸ்ல இருக்கும் அப்படின்றது வந்து எனக்கு அந்த டைம்ல தான் தெரிய வந்தது. ஏன் அப்படின்னா அடிக்குவேட் ட்ரிங்கிங் ஆஃப் வாட்டர், அவங்களோட ஏஜுக்குரிய வாட்டர் அவங்க ட்ரிங்க் பண்ணாம விட்டுருக்காங்க.
ம்.
ஸோ அந்த கடந்த பன்னெண்டு வருஷமும் அவங்க பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னு சொன்னா சரியான அளவுக்கு வாட்டர் அவங்க குடிக்காம விட்டுருக்காங்க.
ஓகே ஓகே.
அதனால தேங்கின அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி, அதாவது ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பவுமே வந்து ஒரு கிட்னில ஸ்டோன் இருந்துச்சுன்னா அதனோட இம்பாக்ட் வந்து காதை தாக்கும்.
ம்.
ஏன்னா கிட்னியோட ஸ்பௌஸ் ஆர்கன் வந்து இயர், காது.
ஓகே ஓகே. ம். ம்.
ஸோ இப்போ கிட்னிக்கு என்னெல்லாம் பிரச்சனை வருதோ அதை அப்படியே வந்து காதுல ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ அதனோட ரிஃப்ளெக்ஷனாக தான் பாப்பாக்கு அந்த ஹியரிங் லாஸ் ஆனது.
ஓகே.
சரிங்களா? இதை நம்ம ஃபர்ஸ்டே நம்ம விளக்கணும்.
ஓகே.
ஓகேங்க. ஸோ இப்போ வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் வந்து முழு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முடிச்ச முடிச்சப்போ கிட்னி ஸ்டோன் கிளியர் ஆச்சு.
ம். ஆமா மேம்.
அதுக்கப்புறமா நீங்க எப்ப வந்து பாப்பாவுக்கு ஹியரிங் வந்து சென்ஸ் பண்ணீங்க?
ஹியரிங் வந்து ஒரு டுவெண்ட்டி டூ டேஸ்ல வந்துட்டு பாப்பாவுக்கு சுத்தமா வந்து வைப்ரேஷன் மட்டும்தான் கேட்டுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் லைட்டா வந்து கொஞ்சம் ஃபுல் சவுண்ட் வச்சோன்னே ஒரு சில வேர்ட்ஸ் வந்து அவ ஐடென்டிஃபை பண்ற அளவுக்கு வந்து ஹியரிங் கிடைச்சது மேம் வந்துட்டு.
ஆ, அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் வந்த புதுசுல வந்து ஒரு நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ண சொன்னேன், ஒரு ஹெட்செட் வச்சு ஒரு மியூசிக் போட்டு அவங்கள வந்து ஹியர் பண்ண சொல்லுங்கன்னு உங்களை டெஸ்ட் பண்ண சொன்னேன்.
ஏதோ ஓடுது. ஆ. ஆமா மேம். ம்.
ஃபர்ஸ்ட் போடும்போது ஒண்ணுமே கேட்கலன்னு சொன்னீங்க.
ம். இல்ல, வைப்ரேஷன் மட்டும்.
எந்த ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே
ஆ. ஏதோ ஒண்ணு ஓடுது அப்படின்ற சென்சேஷன் மட்டும் இருந்தது.
ஏதோ சென்சேஷன் இருந்தது, ரைட்?
ஆமா மேம். ஆமா.
ஆமா. அந்த செகண்ட் வந்து திருப்பி செக் பண்ணும்போது லைட்டா அந்த வைப்ரேஷன் மைல்டா இருந்துச்சுன்னு சொன்னீங்க.
ஆமா மேம். ஆமா.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்து அடுத்தது ஃபிஃப்டீன் டேஸ் நம்ம இந்த கிட்னி ஸ்டோன் கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஒருக்கா செக் பண்ணீங்க. அப்ப எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ஆமா மேம். அப்ப வந்து அந்த வைப்ரேஷன் போயிட்டு கொஞ்சம் ரொம்ப ஹை சவுண்ட்ல இருக்கிறத வந்து அவளால ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது.
ஓஹோ.
ஃபுல் சவுண்ட்ல வச்சோம் அப்படின்னா அவளால ஆமா மேம்.
அந்த மியூசிக் ஹியர் பண்ண முடிஞ்சுச்சா?
மியூசிக் here பண்ண முடிஞ்சது.
முடிஞ்சுச்சு.
ஆ, ரொம்ப ஹை பிட்ச்ல வர்ற வாய்ஸஸ் மட்டும் ஒன்னு ரெண்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டா.
கூடவே ஆ வாய்ஸ் அந்த வார்த்தையும் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு.
அ ஆ ஆமா மேம். ஆமா.
ஓஹோ, very good, very good.
ஆமா.
So நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க இங்க அக்குபஞ்சர் கூட்டு வந்தது?
ஆ நான் வந்து ரொம்ப பிளெஸ்டா ஃபீல் பண்றேன் மேம் வந்துட்டு ரியலாவே. எனக்கு வந்து இது சரியாகும்னு நான் வந்து கண்டிப்பா நினைக்கல. ரொம்ப பெரிய விஷயமா போற அளவுக்கு நிறைய பேர் சொன்னாங்க. அது உங்க மூலியமா வந்து அது சரியானது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ எப்பனாலும் வந்து நான் அதை மறக்கவே மாட்டேன் மேம். லைஃப் லாங் மறக்கவே மாட்டேன். ரொம்ப thank you so much ma'am.
சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்பிக்கையோட உங்க பிள்ளைய நீங்க கூட்டு வந்திருக்கீங்க. ஸோ அதுக்கு கடவுள் கொடுத்த பிளெஸிங்ஸ் தான் இது. கடவுள் உங்களுக்காக வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்க கரெக்டா வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டீங்க, அவ்வளவுதான் விஷயம்.
கண்டிப்பா மேம். கண்டிப்பா மேம். கண்டிப்பா மேம்.
ஆமா, எல்லாருக்குமே இதேதான். கடவுள் எல்லாருக்கும் ஒரு பிளெஸிங்ஸ் வச்சிருக்காங்க. அதை வந்து அதை வாங்குறதுக்கு ஒரு நேரம் வரணும். பட் உங்களுக்கும் உங்க பொண்ணுக்கு அ- அருமையான நேரத்தை கடவுள் கொடுத்துட்டாங்க.
ம்.
அதனால நீங்க கேட்டு வந்தது கிடைச்சிருச்சு. So God is great.
கண்டிப்பா மேம். கண்டிப்பா.
So இப்போ உங்க பொண்ணுகிட்டயும் இதை பத்தி நம்ம கேட்டுப்போம், சரிங்களா?
ஆ யா ஷூர். கண்டிப்பா மேம்.
ஓகே.
ஓகே.
உங்க பேருங்கம்மா?
காஷ்மீரா.
ஆ, காஷ்மீரா. ஓகே. நீங்க ஓகே காஷ்மீரா, நீங்க வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் வந்து பெரிய சக்சஸ்ஃபுல்லா நடந்திருக்குது. ஸோ நீங்க தான் ட்ரீட்மெண்ட் பத்தி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, நீங்க ஃபர்ஸ்ட் டேல இருந்து இப்போ வரையும் நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க, அந்த அந்த விஷயம்லாம் வந்து நீங்க தான் மற்றவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா வந்து உங்களுக்கு வெறும் டுவெல் இயர்ஸ் இருந்தாலும் நீங்க வந்து உங்களுக்கு அவ்வளோ மெச்சூரிட்டி. நான் ஒவ்வொரு நாளும் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டை அழகா பர்சீவ் பண்ணீங்க, நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்க.
ம்.
One of the best children, எனக்கு ஏகப்பட்ட சில்ட்ரன் வந்திருக்காங்க, அதுல நீங்க பெஸ்ட் சில்ட்ரன். நீங்க வந்து அழகா வந்து கோஆப்ரேட் பண்ணீங்க, சூப்பர்வா வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இப்போ வரையிலும் நீங்க கோஆப்ரேட் பண்ணி சக்சஸை பார்த்துருக்கிறீங்க, ரைட்டுங்களா? அதனால நான் உங்ககிட்ட தான் வந்து கேட்கணும், எப்படி வந்து நீங்க ஃபீல் பண்ணீங்க ஃபர்ஸ்ட் டே ஒன்ல இருந்து நீங்க எந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்ல முடியுமா?
டே ஒன்ல வந்து எனக்கு டயர்ட்னஸ் நிறைய இருந்தது. அப்புறம் வந்து சளியுமே எனக்கு சைனசிட்டிஸ்லாம் இருந்திருந்தது. அதனால் எனக்கு வந்து சளியுமே கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அப்புறம் ட்ரீட்மெண்ட் போட போட வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வலியே தெரில.
ம்.
ஒன்றுமே ஒன்றுமே பெயின் வரல நீடில்ல.
ம்.
அதுக்கப்புறம் ஆனால் வந்து குத்துறப்ப வலி தெரிஞ்சுது, ஆனால் நீடில் போடுறப்போ ஒரு பெயினுமே தெரில. அப்புறம் ஒரு ஃபியூ டேஸ் போக வந்து எனக்கு எரிச்சல் தெரிய ஆரம்பிச்சுது.
ம்.
அப்புறம் நம்மளுக்கு வந்து நான் எல்லா இடத்துலையுமே எனக்கு வலிக்க ஆரம்பிச்சுது. அப்போ தான் வந்து ஸ்டோன்ஸ் இருக்குன்னு நல்லாவே தெரிஞ்சுது எனக்கு.
ம்.
ஆன்ட்டி சொல்கிறது பேஸ் பண்ணி, நீங்கள் சொல்கிறது பேஸ் பண்ணி எனக்கு நிறைய ஸ்டோன்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுது. அப்போ வந்து நிறைய வலி தெரிஞ்சுது. அப்புறம் ஃபிஃப்டீன்த் டே நம்மளுக்கு வந்து கிட்னி ஸ்டோன் கிளியர் ஆனதுலேருந்து எனக்கு ஒரு இடத்துலையுமே வலின்னு இல்லை, எனக்கு பேர்னிங் சென்சேஷன் மட்டும்தான் இருந்தது.
ம்.
அதுக்கு வந்து நீங்கள் ரீசன் சொன்னது வந்து சின்ன வூண்டு இருக்கிறனால தான், அந்த கல் இருந்த இடத்துல வந்து வூண்டு இருக்கும், அதனால வந்து எரிச்சல் தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வூண்டுமே சில இடத்துல இப்போ கிளியராக இருக்குது.
ம். ம்.
அதனால எனக்கு அந்த மாதிரி நிறைய தெரிஞ்சது. அப்புறம் வந்து டயர்ட்னஸ் வந்து இருந்தது, நல்லாவே குறைஞ்சிச்சு.
ம்.
ஃபிஃப்டீன்த் டே நம்மளுக்கு கல் போனதுலேருந்து ஒரு டூ டேஸ் வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் ஆச்சு. எனக்கு எப் ஆ எனக்கு எப்போவுமே வந்து ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் தூக்கம் தான் வரும், ரொம்ப டயர்டாக இருக்கும், வீட்டுக்கு போன உடனே தூங்குற மாதிரி இருக்கும்.
Very good. அந்த ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸுமே வந்து உங்களுக்கு அந்த ஸ்லீப்பி டயர்ட்னஸ் எல்லாமே இருந்துச்சு.
ஆமாம்.
ஏன் அப்படின்னா ரீசன் வந்து உங்களுக்கு அவ்வளோ கழிவுடா, அதாவது கிட்னிலையும் ஸ்டோன் இருந்துச்சுடா, பித்தப்பையிலையும் ஸ்டோன் இருந்துச்சுடா, மற்ற இடத்துலயும் மற்ற ஏரியாஸ்லயுமே உங்களுக்கு கழிவுகள் ஜாஸ்தியா இருந்துச்சு.
ம்.
ஸோ அந்த கழிவுகள்லாம் போகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு ஸ்லீப்பி மூடு கொண்டு வரும்.
ம்.
ஏன்னா நீங்க தூங்கும் போது தான் அந்த கழிவுகள் ஈஸியா வெளியில போகும், சரிங்களா? அதான் ரீசன். அதனால தான் நீங்க அவ்வளவு ஸ்லீப்பியா ஃபீல் பண்ணீங்க.
ம்.
ஆனா ஃபிஃப்டீன்த் டே நம்ம கிட்னி ஸ்டோனை இந்த சூஜோக் முறையில நம்ம வெளியில அனுப்பணும். அந்த கிளியர் ஆனது நீங்க உங்க கையில பாத்தீங்க இல்லையா?
ஆமா.
எல்லா அந்த அந்த பெயின்ஃபுல் உங்களோட பேக் ஆஃப் the ஹேண்ட்ல வந்து ஒவ்வொரு புள்ளியா வச்சிருந்தேன் நான். அந்த புள்ளி ஒன்னொன்னா கிளியராக கிளியராகவே உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
அந்த ஃபிஃப்டீன்த் டே கம்ப்ளீட்டா அந்த பாயிண்ட், அந்த பெயின்ஃபுல் பாயிண்ட் கிளியர் ஆனோடனே உங்களுக்கு அந்த ஆக்டிவ்னஸ் வந்துச்சு, ரைட்டா?
ஆமா.
ஆமா. அது வரையும் இருந்த ஸ்லீப்பினஸ் அதுக்கப்புறம் இல்லை, ரைட்டுங்களா?
ம். ஆமா.
ஆஹ் ரொம்ப ஆக்டிவா ஃபீல் பண்றீங்க.
ஆமா.
ஓகேடா, சரி. அப்புறம் அப்புறம் வந்து கிட்னி ஸ்டோன் போனதுக்கு அப்புறம் அடுத்த ப்ராசஸ் பித்தப்பையோட ஸ்டோனும் கிளம்ப ஆரம்பிச்சிச்சு இல்லையா?
ஆமா. ஆமா.
அப்போ வந்து நீங்க நீடில் போடும் போதெல்லாம் ஒண்ணு சொல்லுவீங்க, என்ன சொல்லுவீங்க? பீட்ஸ்.
ஆ ஆமா. அதுவும் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு சொல்லியிருந்தீங்க. அ கழிவு நவுறாத இடத்துலலாம் வந்து நெறைய சென்சேஷன்ஸ் தெரியும்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் வந்து எனக்கு இங்க அமுத்தும்போது நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்குறப்ப எனக்கு அப்படியே பல்ஸ் மாரியே வேகமா அடிக்குது. பல்ஸ் விட வேகமா அடிக்குது. எனக்கு பல்ஸ் வந்து தொட்டு பார்த்தா தான் தெரியும். ஆனா எனக்கு வந்து தொடாமலே அப்படியே ஒரு பீட் ஃபீல் ஆச்சு.
<laughs>
ஓ! அப்பதான் சொல்றீங்க. நான் உங்ககிட்ட சொன்னப்ப நீங்க சொன்னீங்க, அங்க வந்து கழிவு மூவ் ஆயிட்டு இருக்குடா, பிளட் ஊறுது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா.
அது வந்து எனக்கு ஹேண்ட்ஸ்லாம் பார்க்குறப்ப அப்படியே ஒரு வைப்ரேஷன் ஃபீலிங்லாம் வரும் எல்லா இடத்துலயும்.
ஆ.
<clears throat> அதனால வந்து அப்புறம் அங்கே ஃபுல்லாக ரெட்டாகும். அப்புறம் வந்து ஹீட்டிங் சென்சேஷனும் நிறைய தெரியும்.
ம், ம், ம்.
அப்போ தான் வந்து புது பிளட் ஊற ஊறுது எனக்கு வந்து. ஆனால் ஃபஸ்ட்டுலாம் அந்த ஹீட்டிங் சென்சேஷனே ஃபீல் ஆகலை.
ம், ம்.
அப்புறம் தான் வந்து நீங்கள் ரீசன் சொன்னீங்க, உங்களுக்கு வந்து நர்வ் பல்ஸ் வந்து லைஃப்க்கு வந்திருக்கு அப்போ தான், அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து சென்சேஷனாக தெரியுது.
ஆ.
அதுவும் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க பிளட் பிளட்டு வந்து சி பிரெயினும் நர்வ்ஸ் வந்து ஃபீலிங் கொடுக்குறது.
ம்.
அதனால் வந்து நம்மளுக்கு அதுக்கு பல்ஸ் வந்ததுனால தான் நம்மளுக்கு வந்து நல்ல ஃபீலிங் தெரியுது. அப்புறம் வந்து எனக்கு நார்மலாக உட்காந்துட்டு இருக்கப்பயே எனக்கு வந்து நிறைய இடத்துல பீட்டாக ஃபீல் ஆக ஆரம்பிச்சுது.
ம்.
எனக்கு கையில் வந்து சும்மா புக்கு பிடிச்சிட்டு இருக்கப்பயே எங்கேயோ ஒரு இடத்துல அடிக்கும். அப்புறம் வந்து நான் வீ எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கப்புறம் சொல்கிறப்பெல்லாம் நீங்கள் சொல்வீங்க, அங்கே வந்து வேலை நடந்திருக்கு, அங்கே வந்து கழிவு போயிருக்கு, அதனால தான் உங்களுக்கு ஆ ஆ
ம். ஆமா, நீங்க வந்து அதை ஃபீல் பண்ணி சொல்லுவீங்க. நான் பல்ஸ் பார்த்து சொன்னோன்னே இன்னைக்கு வந்து பித்தப்பையில இருந்து கல்லு போயிடுக்குடா அப்படின்னு சொல்லும்போது, ஆமா இன்னைக்கு அந்த பித்தப்பை ஏரியால எனக்கு பீட்ஸ் அடிச்சது, நான் சென்ஸ் பண்ணேன் அப்படின்னு.
ஆமாம். ஆ ஆமாம்.
சோ எங்க இருந்து வந்துச்சு இவ்வளவு சென்சேஷன்? ஃபர்ஸ்ட் ஒன் வீக்ல வந்து உங்களுக்கு எந்த சென்சேஷனுமே தெரியல, நான் குத்துறதும் ஒண்ணும் தெரியல.
ஆமாம்.
ஆனா ஒன் வீக் கழிச்சு உங்களுக்கு சென்சேஷன் வர ஆரம்பிச்சு, பெயின் சென்சேஷன்.
ஆமாம்.
அந்த நான் கு- அந்த கழிவுகள் எங்கெல்லாம் இருக்குன்னு நான் பெயின் அந்த ப்ரோப்ல அழுத்தி அழுத்தி பார்த்து நீங்க ஆமா இந்த இடத்துல பெயினா இருக்கு அப்படின்னு சொன்னீங்களோ அந்த இடத்துல எல்லாம் நீடில் போடும்போது உங்களுக்கு அந்த பெயின் சென்சேஷன் வர ஆரம்பிச்சது.
ம்.
That indicates nerve pulse அவங்க தன்னுடைய ஒரிஜினாலிட்டிக்கு வந்துருச்சு, உயிரோட வந்துருச்சு.
ஆமாம்.
ஏன்னா நர்வ் பல்ஸ்னா உங்களுக்கு வந்தப்ப ஜீரோ பல்ஸ் தான், சரிங்களா?
ஆமாம். ம்.
ஸோ நர்வ் பல்ஸ் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்? அந்த பெயின் சென்சேஷன் வச்சு.
ஆமாம்.
ஆனா இப்ப பாருங்க, நீங்க சொல்ற விஷயம்லாம் இருக்கு பாத்தீங்களா, ஈவன் அந்த ஒரு சின்ன சென்சேஷன் கூட உங்களுக்கு தெரியுது. அந்த பீட்ஸ் அடிக்கிறது, அந்த இடத்துல வந்து ஒரு மெட்டபாலிசம், ஒரு ப்ராசஸ் நடக்கும், ஒரு கெமிக்கல் ப்ராசஸ், ஒரு பிசியாலஜிக்கல் ப்ராசஸ், ஒரு பயாலஜிக்கல் ப்ராசஸ்.
ஆமாம்.
அந்த உள்ளங்கையில நான் நீடில் போடுறேன் இல்லையா, அந்த இடத்துல நடக்கும்.
ஆமாம்.
அந்த நடக்கிற ப்ராசஸ் கூட உங்களுக்கு தெரியுது. அது எப்படியா உங்களுக்கு சென்ஸ் ஆகுது?
ஆமாம்.
அந்த இடத்துல வந்து பிளட் ஊறுற மாதிரியும் அந்த இடத்துல ஹீட் ஆகுற மாதிரியும் உங்களுக்கு தெரியுது இல்லையா?
ம். ம். ஆமாம்.
That indicates உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து சென்சேஷன் பர்ஃபெக்டா வந்துருச்சு, நரம்பு பல்ஸ் குவாலிட்டியோட வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதனுடைய ரிசல்ட் தான் இன்னைக்கு உங்களுக்கு ஹியரிங். ஸோ இந்த ஹியரிங்கை வந்து நீங்க எப்படி சென்ஸ் பண்ணீங்க? பிஃபோர் நீங்க வந்து என்கிட்ட இங்க வர்றதுக்கு முன்னாடி உங்களோட ஹியரிங் சென்ஸ் எப்படி இருந்துச்சு? ஆஹ் அதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு? நீங்க ஆஹ் நம்ம ஃபிஃப்டீன்த் டே ட்ரீட்மெண்ட் நம்ம முடிச்சு டுவெண்ட்டி செகண்ட் டே எப்படி இருந்துச்சுன்னு சொல்ல முடியுமா?
ஆ ஃபஸ்ட்டு இங்கே வந்தப்போ எனக்கு ஃபஸ்ட்டு இங்கே வரதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு நிறைய தெரிய ஆரம்பிச்சுது. எங்கள் அம்மா வந்து இங்கே நின்றுட்டு என் லெஃப்ட் சைடில் நின்றுட்டு பேசிகிட்டு இருந்தப்ப எனக்கு ரொம்ப கம்மியாக கேட்டுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக நான் ரொம்ப அதிகமாக நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு ஒன்றுமே கேட்கல ஒரு ஸ்டேஜில். அப்போ வந்து நான் அம்மா வந்து இந்த சைடு வந்து பேச சொல்லுவேன்.
ம்.
அம்மாவும் ஏன்னு கேட்டாங்க. எனக்கும் வந்து அப்போ எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை. ஏன்னா எனக்கே வந்து தெரியல, மேபி ஏதாச்சும் காது அடைச்சிருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு நான் விட்டுட்டேன்.
ம். ம்ஹும்.
அதனால வந்து அப்புறம் போக போக எனக்கு ரொம்ப நாள் கழிச்சுமே அடைக்கிற ஃபீலிங்கும் இருந்தது. எனக்கு காது திருப்பியும் கேட்கல.
ம்ஹும். ம்.
அதனால் அப்போ தான் அம்மாட்ட இன்ஃபார்ம் பண்ணேன். இன்ஃபார்ம் பண்ணப்போ செக் பண்ணி பார்த்தோம்.
ம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே வந்து சொல்லியிருந்தாங்க ரொம்ப லோ பர்சன்டேஜில் இருக்குது. எனக்கு வந்து சில ஃப்ரீக்குவன்சி மட்டும்தான் கேட்டுச்சு, சிலதெல்லாம் எனக்கு சுத்தமாக கேட்கல இந்த காதில்.
ம்.
அப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து வைப்ரேஷன் ஃபீல் ஆக ஆரம்பிச்சுது.
ம்.
ஓடிட்டு இருக்குது, ஏதோ பக்கத்துல இருக்குது, அந்த மாதிரி வந்து ஃபீலிங் வந்துச்சு.
ஓ
அப்புறம் ஃபிஃப்டீன்த் டே அந்த ஸ்டோன் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒன் வீக் கழிச்சு அப்புறம் இங்கே கொஞ்சம் கேட்க ஆரம்பிச்சுது.
ஆ
அந்த ஹெட்செட் வச்சப்போ வந்து எனக்கு பீட்லாம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து அந்த மியூசிக் ஓடுது, அந்த பீட் எப்படி ஓடுதுன்னு என்னால் சொல்ல முடிஞ்சது, ஹம் பண்ண முடிஞ்சது.
வாவ், சூப்பர். ம்
அப்புறம் வந்து இன்னும் ஒரு ஒன் வீக் கழிச்சு பார்த்தப்ப எனக்கு லிரிக்ஸே கேட்க ஆரம்பிச்சுது.
ஃபேண்டாஸ்டிக்.
எங்கள் அக்கா வந்து பாட்டு போட்டாங்க, எனக்கு என்ன பாட்டுன்னு சொல்ல முடிஞ்சது.
ம்
அவங்க என்ன எந்த பாட்டில் பாடிட்டு இருக்காங்க, எங்கே இருக்காங்க, எந்த லிரிக்ஸ் ஓடுது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு முடியுது.
வாவ். ம்
அப்புறம் வந்து அந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்சஸ் நோட்டீஸ் பண்ணேன்.
ம் Very good very good very good. அப்போ அப்போ இப்போ உங்களால நம்புறீங்களா? அது பர்ஃபெக்டா உங்களுக்கு ஹியரிங் இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
ஆ நம்புகிறேன், வந்துடலாம் நம்புகிறேன்.
Definitely. Very good very good. So இதாங்க விஷயம். இப்போ நான் கிட்னில ஸ்டோன் இருக்குன்னு நான் சொன்னேன். ஆனா நீங்க கிட்னில ஸ்டோன் இருக்கிறதுக்கு எந்த ஸ்கேனுமே பார்க்கவே இல்லை.
ம்.
அப்ப அப்ப வந்து நான் வந்து வெறுமனே சூஜோ ப்ரோபு வச்சு அழுத்தி பார்த்து வலி இருக்குன்னு நீங்க சொன்னதை வச்சு ஸ்டோன் இருக்குன்னு நான் டயக்னோஸ் பண்ணேன்.
ஆமாம்,
இதை நீங்க உண்மை நம்புறீங்களா?
நம்புகிறேன் நம்புகிறேன்.
ஆஹ் ஏன்னா அந்த கிட்னி ஸ்டோன் இருந்துச்சு, இருந்தனாலதான் உங்களுக்கு காது கேட்காம போச்சு.
ம்.
அந்த கிட்னி ஸ்டோன் இப்ப வெளியில வந்துருச்சு. அது வந்ததுக்கு அப்புறம் அந்த பிப்டீன் டேஸ் தாண்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஹியரிங் கே கேட்க ஆரம்பிச்சு, ரைட்டா?
ஆமாம் ஆமாம். எனக்கு அந்த ஹீரிங் கேட்டதுனால தான் எனக்கு ஓ அங்கே நிஜமாக கல் இருந்திருக்கு, அது போயிருக்கு அப்படின்னு சொல்லவே முடிஞ்சுது.
Ah this is the proof, right?
ஆ ஆமாம் ஆமாம்.
இதான் எவிடன்ஸ். அதனால தான் நான் உங்களை ஸ்கேனே பார்க்க சொல்லலை இல்லையா?
ம்.
ஸ்கேன் பார்க்காம உண்மையா நம்ம உணர்றோம் பாத்தீங்களா?
ஆமாம்
அந்த ஃபீலிங்க்கு இருக்கிற பவர் வந்து ஈவன் ஸ்கேன் மிஷினுக்கு கூட இருக்காது. ஏன்னா ஈவன் ஸ்கேன் மிஷின்ல கூட பாத்தீங்கன்னா த்ரீ எம்எம்க்கு கீழே உள்ள ஸ்டோன்ஸ் எல்லாம் தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்களுக்கு த்ரீ எம்எம் கீழே உள்ள ஸ்டோன்ஸ் தான். அதனால டெஃபினட்டா நீங்க ஸ்கேன் மிஷின்ல பாத்தீங்கன்னா கூட அது தெரிஞ்சிருக்கவே வாய்ப்பு இல்லை.
ம்.
ஸோ த்ரீ எம்எம்க்கு மேல உள்ளதுதான் ஆப்வியஸா பாக்குறதுக்கு முடியும். அது இல்லாம உங்களுக்கு கிறிஸ்டல்ஸ் மாதிரி உடஞ்சு உடஞ்சு சில்லு சில்லா உடஞ்சு கிடந்துச்சு.
ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி போய் நம்ம அந்த ஸ்டோன்ஸை கண்டுபிடிக்க முடியும்?
ஆமாம்.
ஆனா நம்மளால உங்க பிரெயினால சின்னோடு குட்டி ஸ்டோன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு கசகசாசோட அளவுக்கு இருந்துச்சுன்னா கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா?
ம்.
அது because of your brain. நீ உங்க பிரெயின் வந்து அவ்வளவு பர்சீவ் பண்ணும். சின்ன விஷயத்த கூட சூஜோ கரஸ்பாண்டன்ஸ் ஏரியால கொண்டு வந்துரும். அதை கொண்டு வந்து நம்ம கிட்னில இருக்க நம்ம கிட்னிக்கு நீடில் போடணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
இதுதான் கடவுள் நமக்கு கொடுத்த கிஃப்ட்.
ம். ஆமாம்.
நம்ம கையில நீடில் போட்டோம், கையில தானே நம்ம நீடில் போட்டோம்.
ம்.
உங்க வயிற்றுல எங்கேயாவது குத்துனா?
ம்ஹ்ம்.
இல்ல இல்ல, வெறும் உள்ளங்கை, back of the palm palm உள்ளங்கை, அதுதான் சூஜோக்கு.
இல்ல. ம். ம்.
சூஜோக்குல ஸ்பெஷல் வந்து அதுதான். ஸோ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் உள்ளங்கையில பித்தப்பைக்கு ஒரு ஏரியா இருக்குது, நமக்கு ஹார்ட் அண்ட் லங்குக்கு ஒரு ஏரியா இருக்குது. ஒவ்வொரு ஏரியாலையும் நம்ம நீடில் போட்டோம், அவ்வளவுதான்.
ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலை நடந்துச்சு இல்லையா?
ஆமா.
ஓகே. ஸோ இதை நீங்க வந்து நல்லா உணர்றீங்க இல்லையா?
ஆமா.
Very good. Okay, இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் உங்களுக்கு ஏதாவது இன்ஜெக்ஷன்ஸ் ஏதாவது போட்டேனா? இன்ஜெக்ஷன்ஸ் மெடிசன்ஸ் ஏதாவது நான் கொடுத்தனா?
இல்ல. ஒண்ணு கூட குடுக்கல.
எதுவுமே கொடுக்கல.
ஆமா.
ஸோ எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லை. இந்த அதாவது உலகத்துல மருந்து மாத்திரை இல்லாம எதுவுமே கிடையாது இல்லை?
ஆமா.
அப்படிதான் இப்படி இப்போ உலகம் இருக்கு.
ஆமா.
ஆனா இன்றைய காலகட்டத்துல அக்குபஞ்சர் மட்டுமே யூஸ் பண்ணி நம்மளால இவ்வளவு பெரிய பிரச்சனையும் சால்வ் பண்ண முடியும் அப்படின்றத நீங்க நம்புறீங்களா?
நம்புறேன்.
Very good. So அதுதான் அக்குபஞ்சர், அதுதான் அக்குபஞ்சரோட ஸ்பெஷாலிட்டி.
ம்.
ரொம்ப சந்தோஷமா அழகா வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க வந்து ஷேர் பண்ணீங்க. இது மத்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
நீங்க உங்களை மாதிரி இருக்கிற மத்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு மத்தவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்?
அக்குபஞ்சர் பண்ணா நல்லாயிருக்கும்னு சொல்றேன். ஏன்னா வந்து எனக்கு நம்பிக்கை வந்து கம்மியா இருந்தது ஃபர்ஸ்ட்டு. எனக்கு வந்து அதிகமா தெரியல இத பத்தி. ஆனா வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து என்ன நீ ஆன்ட்டி சொல்றாங்களோ அது எல்லாமே நடந்துச்சு.
ம்
அதுதான் எனக்கு ப்ரூஃபா இருந்தது. அதனால நான் என்ன சொல்வேன்னா, அக்குபஞ்சரே பண்ணுங்க. டேப்லெட்ஸ் தான் வந்து சில டைம் வலி கூட கொடுக்கும். ஆனா இது வந்து வலி இல்லாமலே பெயின்லெஸ்ஸா இருக்கிற மாரி இருக்குது.
ம் ம்
அதனால வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்றேன். அதனால எல்லாருமே அலோபதி பண்றத விட அக்குபஞ்சரே பண்ணலாம்.
ம் ஓகே, அதுவும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல, right?
ஆமா.
Am I right?
ஆமா.
Very good. So இது மூலயமா முழு கழிவுகளையும், உடம்புல இருக்கிற கெட்ட கழிவு நீர், உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு, அது முதற்கொண்டு, ஏன்னா கெட்ட கொழுப்பை வெளியில எடுக்கிறதுக்கும் கழிவு நீர் எடுக்கிறதுக்கும் இதுவரை எந்த மெஷினுமே கண்டுபிடிக்கல, சரிங்களா?
ஆமா.
டயாலிசிஸ் மெஷின் இருக்கு, அது லைஃப்ல லைஃப் கடைசி எண்ட் ஆஃப் the லைஃப்ல தான் அதை வந்து யூஸ் பண்ண முடியும், இப்ப யூஸ் பண்ண முடியாது.
ஆமா.
ஆனா ஆரம்ப கட்டத்திலேயே கிட்னி ஸ்டோன்னால சேர்க்கப்பட்ட கழிவு நீரையும் வெளியில போறதை நம்ம பார்ப்போம். ஆஹ் நீங்க அதை சொல்லவே இல்லையே, உங்களோட வெயின்ஸ் எல்லாம் எப்படி விசிபிள் ஆச்சு?
ஆ ஆமா. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு வெயின்ஸே தெரியல. எனக்கு வந்து கை ஜஸ்ட்டு ஸ்கின் மட்டும் தான் தெரிஞ்சது. அதுவும் பிளட் டெஸ்ட் எடுத்தப்போ கூட ரொம்ப க ஆ ஆ ரொம்ப கஷ்டப்பட்டீங்க.
வெயினே கிடைக்கல.
அதுவும் ச வெயின்ஸ்லாம் நவுந்துட்டு இருந்தது. ஸ்லிப்பரியா இருந்தது.
ம்
அதுவும் மேல நெறைய வாட்டர் இருந்ததுன்னு சொன்னீங்க. ஆனா வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் போக போக நெறைய கிரீன் லைன்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
ஒரு ஒரு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சது. அப்புறம் தொட்டா கூட ஃபீல் ஆச்சு அங்க வெயின் இருக்குதுன்னு.
ஆஹ் அப்ப இவ்வளவு நாள் அந்த வெயின் எங்க போயிடுச்சு? தூங்கிட்டு இருந்துச்சா இல்லையா?
ஆ. <laughs>
சோ என்னன்னா அந்த கழிவு நீர் வந்து அந்த வெயின் எல்லாம் உள்ள போட்டு அமுக்கிட்டு இருந்தது, மேல வந்து ஃபுல்லா கழிவு நீர் இருந்தது.
ஆமா.
ஏன்னா கிட்னி அங்க ஒர்க் பண்ண முடியல இல்லையா, அந்த கழிவு நீர்.
ஆமா. ம்.
இப்ப நம்ம அந்த கழிவு நீர்லாம் வெளியில எடுத்துட்டோம்.
ஆமா.
அதனாலதான் என்னாச்சு, வெயின்ஸ் எல்லாம் சூப்பரா தெரிய ஆரம்பிச்சிச்சு, ரைட்?
ஆ ஆமா. அதுவும் வந்து எனக்கு கை வந்து கொஞ்சம் நல்லாவே சப்பியா இருந்தது ஃபர்ஸ்ட்டு.
ம்
அப்புறம் வந்து எனக்கு இந்த வெயின்ஸ்லாம் தெரிய ஆரம்பிச்சதுலேருந்து நான் என் அக்கா கிட்ட கேட்டேன். என் கை அ கொஞ்சம் ஒல்லியான மாரி இல்ல அப்படின்னு கேட்டேன். எங்க அக்கா சொன்னாங்க, ஆமா அப்படிதான் இருக்குது அப்படின்னாங்க.
ஆஹ் அதான்.
எனக்குமே டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரிஞ்சது.
அது மட்டும் இல்ல, உங்களோட முகமே வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா, முன்னாடி இருந்ததை முன்னாடி ரொம்ப டயர்னஸா இருந்தது, இப்ப பிரைட்டா நல்லா வந்து க்ளோ, அந்த க்ளோயிங்கா அப்படி சூப்பரா இருக்கு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைச்ச மாற்றம், சரிங்களா?
ம்.
சோ கை ச அந்த சப்பி போனது நினைச்சு மட்டும் சந்தோஷப்படாதீங்க, இது எல்லாத்தையும் சேர்த்து.
ம்.
படிப்புல எப்படி இருக்கீங்க அதை சொல்லியே.
படிப்பு சூப்பரா இருந்தது.
ஆஹ்
ஃபர்ஸ்ட்டு வந்து நல்லாவே கொஞ்சம் மார்க்ஸ் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. ஆனா வந்து எனர்ஜி வந்ததுக்கப்புறம் எனக்கு நல்லாவே படிக்க தோணுச்சு. நல்லா படிச்சேன். நிறைய மார்க்ஸ் எடுத்தேன்.
ஃபுல் மார்க் எப்பவுமே எடுத்தேன். அதனால எனக்கு அதுவும் நல்லா இருந்துச்சு.
Wow, class first.
ஆமா.
Very good, very good. Acupuncture treatment வந்தீங்கன்னா இதெல்லாம் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் இலவசங்க உங்களுக்கு, சரிங்களா?
ம்.
நீங்க கேட்டு வந்த விஷயம் ஒரே ஒரு விஷயம் தான், காது பிரச்சனை மட்டும்தான்.
ம்.
ஆனா உங்களுக்கு கடவுள் சேர்த்து கொடுத்தது எத்தனை ப்ராப்ளம் சரி பண்ணியிருக்காங்க, எத்தனை ஆர்கன்ஸ் ஃபியூச்சர் தேர்ட்டி இயர்ஸ்க்கு எந்த ஆபத்தும் வராம உங்க ஆர்கன் சரி பண்ணியாச்சு.
ஆமா. ஆமா.
அடுத்தது வந்து படிப்பு நல்லா வருதுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, இதுக்கு தான் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் ட்ரீட்மெண்ட் போடணும்.
ம். ம்.
ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ட்ரீட்மெண்ட் போட்டாங்க, அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் போட்டாங்கன்னா ஃபியூச்சரை காப்பாத்திக்கலாம், ஃபியூச்சர்ல எந்த பிரச்சனையும் வராது. அட் the same time மார்க்கும் சூப்பரா ஸ்கோர் பண்ணிடலாம். ரைட்டா?
ஆமா.
இதை அக்ரி பண்றீங்களா?
நிஜமா.
ஏன்னா இது வந்து உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட் வாயில இருந்து இந்த விஷயம் வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நீங்க தான் இதை சொல்ல முடியும், வேற யாராலையும் சொல்ல முடியாது. ரைட்?
ஆமா.
ஓகேடா. ஸோ எக்ஸாம் போயிட்டு இருக்கு, ஆல் the best, நல்லா பண்ணுங்க. இதுல இதுல நீங்க தான் டாப் ஸ்கோரரா வர போறீங்க, ஏன்னா அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் உங்க கூட இருக்கு. ஓகேங்களா?
ஆ.
ஸோ அப்படி வந்தோடனே கண்டிப்பா எனக்கு சொல்லுங்க. ஓகே, தேங்க்யூமா, thank you so much.
ஆ சொல்றேன். Thank you.